Hi friends, இன்றைக்கு நாங்கள் கச்சான் பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஏழ்நூற்றம்பது ஒயிட் கோதுமை மா எடுத்துக்கிறோம். இருநூற்றம்பது கிராம் கச்சானை நல்லா வறுத்து தோலை நீக்கி எடுத்துக்கிறோம். பேக்கிங் பவுடர், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கிறோம். எக்ஸ்ட்ரா மாஜரினும் ஒரு மூணு கரண்டி போல் சேர்த்துக்கொள்ள போகிறோம். சீனி வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் பவுடர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இதையும் நாங்கள் கொஞ்சம் ஒரு மிக்சரில் போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு சுற்றி சுற்றிட்டு எடுத்துக்கொள்வோம் கச்சானுக்கு கச்சானை. இப்போ நாங்கள் வந்து முதல்ல சீனி முந்நூற்றம்பது கிராமையும் ஏழ்நூற்றம்பது கிராம் கோதுமை மாவுக்கும் சேர்த்துக்கொள்வோம். இது மாதிரி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறோம் கடலையை. இப்போ இதில் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சம் ஒரு சுற்றி தான் சுற்றிக்கோங்க, கொஞ்சம் கடிப்படுறதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பேக்கிங் பவுடர் வந்து நாங்கள் இதால் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கொள்வோம். இந்த சின்ன ஸ்பூனால் மூணு, ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது வந்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணு கரண்டி எக்ஸ்ட்ரா பட்டரை சேர்த்துக்கொள்வோம். ஒன்று ரெண்டு மூணு, மூணு கரண்டி எக்ஸ்ட்ரா பட்டர் சேர்த்திக்கிறோம். இதில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில இருநூற்றம்பது கிராம் இருநூற்றம்பது கிராம் சேர்த்துக்கொண்டு நல்ல மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இருநூற்றம்பது கிராம் ஆயிலை சேர்த்துக்கொள்வோம்.
நல்லா மாவை ரொட்டி பதத்துக்கு பிசைஞ்சு கொள்ளுங்க. பிசைஞ்சிட்டு பிஸ்கட் பிஸ்கட் மாதிரி நாங்கள் தட்டி அவனில் போட்டு எடுத்துக்கொள்வோம். நூற்றம்பது கிராம் ஆயில் உங்களுக்கு போதான்னு சொன்ன நினச்சிச்சேன்டா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கொள்ளையிலும் உங்களுக்கு மாவை பிசையக்கொள்ள உங்களுக்கு விளங்கும் அளவு வந்து இது எங்களுக்கு போதாண்டு. அந்த கட்டத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் உங்களுக்கு ஐம்பது கிராம் தேவைப்பட்டால் ஐம்பது கிராமோ நூறு கிராமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து வித்தியாசமான கச்சான் பிஸ்கட்டை நாங்கள் செய்கிறோம். வே இதிலே வேறு மெத்தட்டும் இருக்குது. அந்த மெத்தட்டில் வந்து நாங்கள் நெய் பிஸ்கட் செஞ்சுக்கிறோம். எங்களோட வீடியோ போனால் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். இது அளவுகள் வந்து எங்களோட கைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இதில் சேர்த்திக்கிறோம். இந்த ஒயிலை மட்டும் நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அந்த உருண்டை பிடிக்கிற பதம் வரலாட்டி ஐம்பது கிராமோ நூறு கிராமோ இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கொள்ளையிலும். மற்ற பொருள் எல்லாம் அளவாகவே நான் சொன்ன அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல டேஸ்டியான பிஸ்கட் கிடைக்கும் உங்களுக்கு. குயிக்காக செய்யலும், நல்ல வாசமாய்க்கும். விருப்பம்ண்டா உங்களுக்கு எசன்ஸ் கொஞ்சமும் இதில் சேர்த்துக்கொள்ளையிலும். இப்போ எங்களுக்கு உருண்டை பிடிக்கிற இன்னும் பதம் வரல, அதனால நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொண்டு நீங்கள் கையால் பிடிச்சி பாருங்கள், அந்த பிஸ்கட் சேப்புக்கு உங்களுக்கு வருதாண்டு. வந்துச்சண்டா நீங்கள் திருப்பி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு கையாயும் போ சேர்த்து கழுவிட்டு சுத்தமாக ரெண்டு கையாலையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு பட்டுட்டு இப்போ எங்களுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு ரெடி ஆகிட்டு இப்போ நீங்கள் வந்து உருண்டையை பிடிச்சி பாருங்க. உங்களோட கையால் அமர்த்தி பார்த்துக்கோங்க. இது மாதிரி உருண்டை ஷேப் வந்துட்டு
அது மஞ்சள்.
இதே விட சப்பையாக உங்களுக்கு இன்னும் பிஸ்கட் மாதிரி சேப்புக்கு வேணுமென்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா பிளேட் பண்ணிக்கொள்ளையிலும். அதுக்கு வந்து நீங்கள் மிச்சம் உருண்டையை ரவுண்ட் பண்ணாமல் கொஞ்சம் ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்படி நல்லா இறுக்கி பிடிச்சி ரவுண்ட் பண்ணிவிட்டு தட்டையாக தட்டையான சேப்புக்கு உங்களுக்கு கொண்டு வந்து கொள்ளையிலும். இப்படி தட்டையாக ம் இந்த சேப்புக்கு உங்களுக்கு கொண்டு வந்து கொள்ளையிலும். உங்களுக்கு விருப்பமான மெத்தட்டுக்கு இதை செஞ்சு கொள்ளுவேலும். அப்படி உங்களுக்கு பிடிப்படலாட்டி கொஞ்சம் சேர்த்து சேர்த்து உங்களுக்கு நல்லா பிசைஞ்சு கொள்ளையிலும். அதோட உங்களோட மாவு ரெடி ஆகிடும். நாங்கள் பிஸ்கட்டை அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். எல்லாம் செஞ்சு தட்டியில் போட்டுட்டு வீட்டில் உங்களுக்கு சுலபமாக செய்யலும் இந்த பிஸ்கட்டை. இது மாதிரி நாங்கள் எல்லா கச்சான் பிஸ்கட்டையும் செஞ்செடுத்து இப்போ அவனில் பேக் பண்ணிக்கொள்வோம். இது மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் நாங்கள் செஞ்சுக்கிறோம், ஆர்ட் ஷேப்லேயும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு வேண்டிய டிசைனில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எங்களோட பிஸ்கட் எல்லாம் இது மாதிரி ரெடி ஆகிக்கி நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த பாட்டில் போட்டு வச்சுக்கிறோம்.